வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து second O D I India versus England வந்து செகண்ட் ஓடிஐ அந்த தேர்டு ஓடிஐ பற்றி பார்க்கலாம். அப்புறம் வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபிக்கு வந்து நம்ம டீம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, அதை பற்றியும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செகண்ட் மேட்ச் வந்து அது ரொம்ப பெருசாக அதில் ஒன்றும் இல்லை, அதனால தான் சரி ரெண்டையும் சேர்த்து பேசிடலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி பேசுகிறேன். அதில் வந்து செகண்ட் ஓடிஐ வந்து கட்டாக்கில் நடந்தது. அதில் வந்து அதே மாதிரி வந்து அவங்க டாஸ் ஜெயிச்சு, பட்லர் வந்து டாஸ் ஜெயிச்சு ஃபஸ்ட்டு அவங்க பேட் பண்ணுறோம் சொல்லி பேட் பண்ணார். பேட் பண்ணிட்டு ஓப்பனிங்லாம் நல்லா நல்லா பண்ணாங்க. சால்ட்டு, டக்கெட்டு, ரூட்டு, ப்ரூக்கு இவங்கெல்லாம், பட்லர் இவங்க எல்லாமே வந்து லிவிங்ஸ்டன் இவங்கெல்லாம் ஓரளவு நல்லா பேட் பண்ணாங்க. போன மேட்சோட கம்பேர் பண்ணுறப்ப இந்த மேட்ச் மாதிரி நல்லா இம்ப்ரூவ்மெண்ட்டு, நல்லா பேட் பண்ணாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் போன தடவை வந்து ஃபஸ்ட்டு மேட்ச்சில் வந்து டூ ஃபார்ட்டி எயிட் எடுத்திருப்பாங்க. இதில் வந்து த்ரீ not four வந்து எடுத்து ஆல் அவுட் ஆகிட்டாங்க. ஆனால் இது வந்து கண்டிப்பாக பத்தாதுங்க. ஏன்னா இது வந்து இந்த பேட்டிங் பிச்சில் வந்து இந்த ஸ்கோர் ஒரு த்ரீ ஃபிஃப்டி த்ரீ செவன்ட்டி மாதிரி அடிச்சிருக்கணும். ஆனால் அவங்க த்ரீ not four தான். ஆனால் முதலோட முதல் மேட்சோட கம்பேர் பண்ணுறப்ப எல்லாம் நல்லா இம்ப்ரூவ் ஆயிருக்குது. அதில் த்ரீ not four தான் எடுத்திருந்தாங்க. நமக்கு த்ரீ not five வந்து டார்கெட் வச்சுருந்தாங்க. இதில் வந்து பா ஜடேஜா வந்து சூப்பராக பவுல் பண்ணியிருந்தார். எவ்வளோன்னா மூணு விக்கெட் எடுத்திருந்தாருங்க. ரொம்ப நல்லா வந்து எக்கானமி ரேட் வந்து த்ரீ நா த்ரீ பாயிண்ட் ஃபைவ் தான். பத்து ஓவர் போட்டு முப்பத்தஞ்சு ரன் தான் கொடுத்து மூணு விக்கெட் எடுத்திருந்தாரு. மற்றவங்களாம் ஒவ்வொரு விக்கெட் எடுத்திருந்தாங்க. இது முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து பேட்டிங் வந்தோம். ஓப்பனிங் வந்து இவர் ஜெய்ஸ்வால் இல்லை, ஏன்னா கோலி வந்துட்டார். அது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ரேயாஸ் ஐயரும் இருக்கிறார். லாஸ்ட் வந்து கோலி விளையாடல அப்படி ஸ்ரேயாஸ் ஐயரை சேர்க்கல. ஜெய்ஸ்வால் வந்து டெஸ்ட் மேட்ச்ல நல்லா விளையாண்டாருன்னு அவரை சேர்த்துருந்தாங்க. ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து ஃபிஃப்டீன் மெம்பர்ஸ் ஸ்குவாடில் சேர்த்துருந்தாங்க. கோலி வந்து லாஸ்ட் மினிட்ல வந்து அவருக்கு வந்து நீ வந்து இன்ஜரின்னு சொல்லிட்டு அவரை பதில் வந்து ஸ்ரேயாஸ் ஐயரை வர சொன்னாங்க. ஸோ அவர் வந்து நல்லா ஓடிஐல சூப்பராக விளையாடுவார் ஸ்ரேயாஸ் ஐயர். அதனால அவர் நல்லா ப்ரூவ் பண்ணோன்னே அவரை வச்சுட்டு ஜெய்ஸ்வால் எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு இப்போ கோலி வந்துட்டார். ஸோ ஓப்பனிங் வந்து கில்லும் ரோஹித்தும் தான் வந்தாங்க. சரி, நான் ஒரு பதினாறு மேட்ச் இன்னிங்ஸ் வந்து சரியாக விளையாடல. மொத்தமே வந்து ரொம்ப வந்து ஆவரேஜே டென் பாயிண்ட்ஸ் வச்சு தான் வச்சிருந்தாரு ரோஹித். சரி, இந்த மேட்சாச்சும் எப்படி விளையாடுறோம்னு பார்த்தா உண்மையிலேயே ரொம்ப நல்லா வந்து இம்ப்ரூவ் ஃபார்முக்கு வந்த மாதிரி தான் வந்து அவ்வளோ அருமையாக விளையாண்டாரு. ஒன் ஒன் நைன் எடுத்தார். ரொம்ப ஈஸியாக, பயம் இல்லாமல், ஒரு ப்ரெஷர் இல்லாமல். ஏன்னா சாம்பியன்ஸ் ட்ராஃபி வரப்போகுது, அதுக்கு முன்னாடி வந்து இத்தனை இன்னிங்ஸ் சரியாக விளையாடல, ஒரு கேப்டனாக இருக்கிறாரு, இப்போ எப்படி விளையாடணும் அப்படின்னு ரொம்ப ப்ரெஷர் இருக்கும், நல்லா விளையாடணும். இப்போ அதையும் மீறி எல்லாத்தையும் மீறி நல்லா வந்து ஒரு ஃபார்முக்கு வந்த மாதிரி நல்லா விளையாண்டாரு. ஒரு ஈஸியாக அடித்தார், பயம் இல்லாமல் நல்லா அடித்து நைன்ட்டி பால்ஸில் one one nine one one hundred and nineteen எடுத்தாருங்க. இது வந்து பன்னெண்டு ஃபோர் ஏழு சிக்ஸ் எடுத்து சூப்பராக விளையாண்டுருந்தார். ரொம்ப எந்த மிஸ்டேக் பண்ணாமல் அவ்வளோ அழகாக விளையாண்டுருந்தார். கில்லு நம்ம சொல்லவே வேணாம். யூஸ்வல் ஓடிஐ வந்து சு டி டுவெண்ட்டி தான் கொஞ்சம் சுமாராக விளையாடுவார், ஓடிஐ வந்து சூப்பராக விளையாடுவார் கில்லு. அவர் வந்து ஆஸ் யூஷுவல் நல்லாவே விளையாண்டார். அவர் வந்து சிக்ஸ்டி ரன்ஸ் எடுத்தாருங்க. எடுத்து அவர் அவுட் ஆகிட்டார். அதுக்கப்புறம் கோலி வந்தார். கோலி வந்தோடனே எல்லாருமே ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுத்தாங்க.
சரி எப்படி விளையாடுவார் அப்படின்னு சொல்லி ரஞ்சி ட்ராஃபியில் ரொம்ப எதிர்பார்த்துட்டே இருந்தாங்க. ஆனால் அவர் அவுட் ஆகிட்டாரு. அவர் விளையாட்டை பக்கத்துக்கு அவ்வளோ பேர் வந்திருந்தாங்க. பார்த்தா அதில் அவுட் ஆகிட்டார். ஸோ இதில் விளையாடுவாரா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. பார்த்தா அதான் ஸ்டாண்டிங் ஓவேஷன்லாம் கொடுத்தாங்க. பாவம் அவர் வந்து ஒரு அஞ்சு ரன்லேயே வந்து அவுட் ஆகிட்டார். அவரே ஸ்டன் ஆகிட்டார். இது வந்து கேட்ச் போச்சா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப டவுட்டாக இருந்தது. ரொம்ப ஸ்டன் ஆகி தான் போனார். ஸோ அவுட் ஆகிட்டார் அவர். அதுக்கப்புறம் வந்து பார்த்தா இன்னும் அவர் ஃபார்முக்கு வரல. ஏன்னா அவ்வளோ நல்ல பிளேயர் அவர். அவர் இப்படி இன்னும் விளையாடுறத பார்த்தா கஷ்டமாக இருந்தது. சரி நான் கூட கோலி நல்லா விளையாடுவார் பார்க்கலான்னு பார்த்தா அவுட் ஆகிட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ரேயஸ் ஐயர், அக்ஷர்லாம் ஆஸ் யூஷுவல் நல்லா. ஸ்ரேயஸ் ஐயர் வந்து அவரும் ஓடிஐ பிளேயர் சூப்பராக விளையாடுவார். அவர் கேட்கவே வேணாம், அவ்வளோ அழகாக விளையாண்டார் அவர். அக்ஷர்லாம் விளையாண்டு வந்தாங்க. அடுத்து ராகுல் தாங்கப்பா சிக்ஸ்த்து வந்தாருங்க ராகுல். அவர் பாவம் அந்த பிளேஸை கொடுத்து ஃபிஃப்த்து பிளேஸ் வரைக்கும் வருவார். ஓப்பனிங் வருவார். இல்லை டி டுவெண்ட்டிலாம் இதில் வந்து ஃபிஃப்த்து பிளேஸ் வருவார். அவர் வந்து சிக்ஸ்த்து அமிச்சு அவர் மற்றவங்க லெஃப்ட் அண்ட் ரைட்டு காம்பினேஷன் வேணுங்கிறதுக்காக அவர் சிக்ஸ்த்து பிளேஸ் அமிச்சு அவர் அவர் சரியாகவே ஃபார்முக்கு வர முடியல, சரியாகவே விளையாடவும் முடியல. பாவம் இதுலேயும் பத்து ரன்ல அவுட் ஆயிட்டாரு. அவரை பார்க்க ரொம்ப பாவமாக இருந்தது. ஏன்னா ஒரு அஞ்சாவது பிளேஸ் வரவங்களாம் திடீர்னு கடைசியில் கொண்டு போய் விட்டோம்னா அவருக்கு அடிக்க வரல அந்த பிளேஸில். சரி, ஆனால் பிளேயர்ஸ்னாவே கிரிக்கெட்டர்னாவே எந்த இடத்துல விட்டாலும் விளையாட தெரியணும். ஆனால் அவருக்கு வந்து அந்த இடம் செட் ஆகலை. அதனால வந்து அவர் தான் கண்ணாப்பின்னான்னு அந்த லெஃப்ட் அண்ட் ரைட் காம்பினேஷனுக்காக வந்து மாற்றி மாற்றி இப்போ வந்து டிராவிட்ல இருந்தப்பெல்லாம் அப்படி இல்லைன்னு சொல்கிறாங்க. அவர் வந்து நிறைய பேர் ரைட் ஹேண்டர்ஸ் தான் இருந்தாங்க. ஸோ ஆறு பிளேஸ் வரைக்கும் ரைட் ஹேண்டர்ஸ் தான் விளையாடுவாங்க. அதுக்கப்புறம் தான் ஜடேஜா வருவார் ஸ்பின் போடுறப்ப. அப்படிங்கிறப்ப இதில் வந்து கம்பீர் அதுலேயும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிற லெஃப்ட் ரைட்டு காம்பினேஷன் கண்டிப்பாக அந்த ஸ்பின்னர்ஸ் வரப்ப இருக்கணும்னு ரொம்ப இருக்கிறாரு. அதில் பார்த்தீங்கன்னா இது சரியாக அதனால ராகுலை வந்து கடைசியில் இறக்கி அவர் சரியாக வரல, பத்து ரன்னில் அவுட் ஆயிடு. பெரிய டிசப்பாயின்மெண்ட் தான் அவருக்கு. அதுக்கப்புறம் நம்ம வந்து த்ரீ not eight வந்து ஃபார்ட்டி ஃபோர் பாயிண்ட் த்ரீ ஓவர்ஸ்லேயே நம்ம எடுத்துட்டோம். ஈஸியாக வின் பண்ணிட்டோம். ரொம்ப கம்ஃபர்டபுளாக வின் பண்ணிட்டோம். ஒன்றும் இல்லை. ஸோ சாம்பியன் ட்ராஃபிக்கு முன்னாடி வந்து இந்தியாவுக்கு வந்து இந்த வின் வந்து ரொம்ப நல்லா ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். அது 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 முடிஞ்சிச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ சாம்பியன் ட்ராஃபிக்கு வந்து டீம் வந்து நேற்று அனௌன்ஸ் பண்ணாங்க. அது நம்ம இப்போ இருக்கிறோம் பார்த்தீங்களா, இங்கிலாந்துக்கு எதிர்த்தாப்புல விளையாடுறோம்ல, நான் அந்த டீமே தான் வச்சுருக்காங்க. ஃபிஃப்டீன் மெம்பர்ஸ் ஸ்குவாடில் எல்லாருமே இருக்கிறாங்க. இதில் வந்து எப்படின்னா தேவை இங்கேருந்து ட்ராவல் பண்ணாமல் இங்கேயே இருக்கிற மாதிரி யாரு ஜெய்ஸ்வால், சிராஜ், துபே மூணு பேர் மட்டும் போகல. அவங்க வந்து எக்ஸ்ட்ரா வச்சுருக்கிறாங்க. தேவைப்பட்டால் இந்த ஃபிஃப்டீன் மெம்பர்லேருந்து எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டால் இங்கேருந்து கூப்பிட்டா அவங்க போவாங்க துபாய்க்கு. ஏன்னா நம்ம துபாயில் தான் விளையாடுறோம். அதனால் அவங்க மட்டும் இல்லை, பாக்கி ஃபிஃப்டீன் மெம்பர் இப்போ இருக்கிற வருண் வருண் சக்கரவர்த்திலேருந்து எல்லாருமே இருக்கிறாங்க. அர்ஷதீப் சிங்லேருந்து வாஷிங்டன் சுந்தர்லேருந்து எல்லாமே இருக்கிறாங்க. அந்த டீம் தான் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. BUMRAH மெயினாக BUMRAH இல்லைங்க, சொல்ல மறந்துட்டேன். BUMRAH ஒன்றும் இல்லை. அவர் விளையாடுவாரா இல்லையான்னு ரொம்ப எதிர்பார்ப்போட இருந்தேன். நான் வேர்ல்ட் கிளாஸ் பவுலர் அவர். அதில் வந்து நம்பர் ஒன் பவுலர் இல்லைங்களா. அவரை வந்து எதிர்பார்ப்பு ரொம்ப எதிர்பார்ப்பு இருந்தது. கடைசியில் அவர் வந்து ஃபிட் இல்லைன்னு சொல்லிட்டு விளையாடல. ஏன்னா அந்த பார்டர் கவாஸ்கர் சீரீஸ் நடந்தது பார்த்தீங்களா, டெஸ்ட் மேட்ச்சு. அதில் வந்து அவர் ரொம்ப பவுல் பண்ணிட்டார். நல்லா வந்து அவர் நல்லா அவர் தான் எக்ஸ்ட்ராடனரியாக பவுல் பண்ணார். ஸோ ரொம்ப ஓவர்ஸ் பவுல் பண்ணனால அவர் பேக் ப்ராப்ளம் வந்துட்டு அது இன்னும் சரியாகலை. அதனால் வந்து அவர் கிடையாது. ஆனால் இருந்தாலும் வந்து BUMRAH மட்டுமே நம்பி நம்ம போக முடியாது. எல்லாருமே கான்ட்ரிபியூட் பண்ணணும். பேட்டிங் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, பவுலிங் அதே மாதிரி ஸ்ட்ராங்காக. இப்போ ஸ்பின்னர்ஸ் நல்லா பண்ணுறாங்க, அர்ஷதீப் சிங் நல்லா பண்ணுறாரு. அவன் எல்லாருமே வந்து கான்ட்ரிபியூட் பண்ண தான் வேணும். நம்ம ஒருத்தரே நம்பி BUMRAH இல்லைன்னா அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி இருக்கவும் முடியாது. இருந்தால் இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்திருக்கும் டீம். இப்போ இப்பயும் நல்லா தான் இருக்குது. இதே மாதிரி அவங்க வந்து பெர்ஃபார்ம் பண்ணாங்களே, ஓகே, நம்ம நல்லா வின் பண்ணிடுவோம் நம்ம. ஸோ இதான் சாம்பியன்ஸ் ட்ராஃபிக்கு வந்து டீம் அனௌன்ஸ் பண்ணாங்க. அடுத்தது வந்து இப்போ வந்து தேர்டு ஓடிஐ வந்து இன்றைக்கி விளையாண்டாங்க, அகமதாபாத்தில் விளையாண்டாங்க. இது வந்து லாஸ்ட் மேட்ச்சு. இதில் வந்து அட்லீஸ்ட் ஒரு ஆறுதல் வெற்றி வருமா அப்படிங்கிற மாதிரி இங்கிலாந்து இருந்தது. டாஸ் வந்து அவங்க தான் ஜெயிச்சாங்க. ஜெயிச்சுட்டு வந்து அவங்க வந்து நம்மளை வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ண சொன்னாங்க. இது வரைக்கும் நம்ம தான், அவங்க டாஸ் ஜெயிச்சா கூட அவங்க தான் பேட் பண்ணாங்க, நம்ம ஜெயிச்சாலும் அவங்க தான் பேட் பண்ண சொன்னோம். சரி, ஒரு சேஞ்சுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளை வந்து பேட் பண்ண சொல்லிட்டாங்க, எப்படி பார்க்கணுன்ட்டு. அது மாதிரி ஓப்பனிங் வந்து கில்லும் ரோஹித்தும் வந்தாங்க. பழையபடி ரோஹித் வந்து ஒரே ரவுண்டில் அவுட் ஆகிட்டாருங்க. அவுட் ஆகிட்டு போயிட்டாரா. அப்புறம் வந்து கோலி வந்தார். இந்த கோலி வந்து கொஞ்சம் ஃபார்முக்கு வந்த மாதிரி இருந்தது. நல்லா விளையாண்டாரு, அருமையாக விளையாண்டாரு அவர். கில்லும் வந்து ஆஸ் யூஷுவல் சொல்லவே வேணாம், கில்லு ஓடிஐ பிளேயர் தான் அவர். அவரும் ரொம்ப சூப்பராக விளையாந்தாங்க. என்னமா அது ஆட்டம் பார்க்கவே அவ்வளோ கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி அவ்வளோ அழகாக விளையாண்டாங்க. அதே மாதிரி தான் அவரும் விளையாந்து ரோஹித் வரலன்னு போயிட்டாரு. கோலி வந்து ஃபிஃப்டி டூ ரன்ஸ் எடுத்தாங்க ஃபிஃப்டி ஃபைவ் பால்ஸில். சூப்பராக விளையாண்டாரு. அது ஆதில் ரஷீத் வந்தோடனே ஃபஸ்ட் பால்லேயே அவுட் ஆகிட்டார் அவர். அதே மாதிரி வந்து கில்லு வந்து one one hundred and twelve எடுத்தார் ஒன் not two பால்ஸில். அவரும் வந்து ரஷீத் பால் தான் அவுட் ஆகிட்டு. நீங்கள் ரஷீத் சூப்பராக வர வர மூணு மேட்ச்லையுமே ஓடியிலே ரஷீத் வந்து அவ்வளோ நல்லா பவுல் பண்ணாருங்க. ரொம்ப கன்சிஸ்டண்ட்டாக ரொம்ப சூப்பராக லைன் அண்ட் லென்த்லாம் பக்காவாக வச்சு போட்டார். அவர் பால் தான் நிறைய விக்கெட்டும் விழுந்தது. இன்றைக்கும் வந்து அவர் பால் தான், அவர் தான் நாலு விக்கெட் எடுத்தார், மெயினான விக்கெட்ஸ்லாம் எடுத்தார். அதே மாதிரி ஷ்ரேயஸ் ஐயரும் வந்தார். அவரும் வந்து சுத்தமாக பாருங்க, அறுபத்தி நாலு பால் எழுபத்தெட்டு ரன்னு. அதாவது ஸ்பின் வரப்போ தான் கொஞ்சம் ரன் ரேட் கொஞ்சம் குறைஞ்சது ரன்ஸ்லாம். மற்றபடி அதுக்கு முன்னாடி நல்லா பயங்கரமாக அடித்து சூப்பராக விளையாண்டாங்க. ஸ்ரேயஸ் ஐயர்லாம் அவ்வளோ ஈஸியாக விளையாடுறாரு, கேஷுவலாக விளையாடுறாரு, ரொம்ப நல்லா இருக்குது. அவர் வந்து செவன்ட்டி எயிட் ரன்ஸில் அவுட் ஆகிட்டார். அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி ஃபிஃப்த் பிளேஸில் இவர் ராகுல் வந்துட்டாருங்க. பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இன்றைக்கி வந்து அந்த பிளேஸில் வந்தோடனே நல்லா பர்ஃபார்ம் பண்ணாருங்க, நல்லா விளையாண்டாரு. அவரும் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ரன்ஸ் எடுத்தார். Twenty twenty five twenty nine பால்ஸில் வந்து ஃபார்ட்டி ரன்ஸ் எடுத்து சூப்பராக விளையாண்டு அவுட் ஆகிட்டார். ஸோ நாலு பேருமே வந்து ஆதில் ரஷீத் பால் தான் அவுட் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் ஹர்திக் வந்து ஒரு பதினேழு ரன் எடுத்தார். அவ்வளோதான். அது இது இதுதாங்க இந்த மேட்ச் முடிஞ்சு. ரொம்ப வந்து நம்ம எவ்வளோ வச்சோம்னா த்ரீ த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ் எடுத்தோம். நம்ம த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ் எடுத்து அவங்களுக்கு வந்து வச்சோம், டார்கெட் வச்சுருக்கோமா. அவங்க வந்து விளையாட வந்தாங்க. சரி, ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஃபோர் ஹண்ட்ரட் வரும் வரும்னு சொல்லிட்டு இருந்தோம். கடைசியில் வந்து விக்கெட்ஸ்லாம் விழுந்தா த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ் தான். அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து இங்கிலாந்து வந்து பேட் பண்ண வந்தாங்க. அவங்க பேட் பண்ண வந்துட்டு அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் நல்லா இருந்தது. நான் ஸ்டார்டிங் வந்து டக்கெட்டு சால்ட்டெல்லாம் ஓ கொஞ்சம் ஓரளவு நல்லா விளையாண்டாங்க. விளையாந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேண்டன் வந்திருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தா கொஞ்சம் விளையாண்டு சரி நல்லா ஈஸியாக எடுத்துற மாதிரி இருந்தது. அப்புறம் பார்த்தா ஒவ்வொரு விக்கெட்டாக விழ ஆரம்பிச்சிச்சு. அர்ஷதீப் சிங் ரெண்டு விக்கெட்டு, ராணா ஹர்ஷித் ராணா ரெண்டு விக்கெட் எடுத்தார். அப்புறம் வந்து ஜடேஜா இல்லை, இன்னைக்கு ஜடேஜா இல்லை. இது மாதிரி எல்லாம் வந்து விக்கெட் எடுத்து ஓரளவு வந்து ஒன் செவன்ட்டி சிக்ஸ்க்கே வந்து சாரி டூ ஃபோர்டீனுக்கு அவுட் ஆயிட்டாங்க அவங்க. அது செகண்ட் பேட் பண்ணால் ஓரளவு பரவாயில்ல, வின் பண்ணுவாங்க, நல்லா எடுப்பாங்க ரன்னுங்கிற மாதிரி தான் எடுத்தாங்க. ஆரம்ப பிக்ன ஓப்பனர்ஸில் நல்லா விளையாண்டாங்க. அதுக்கப்புறம் பேண்டன் எல்லாமே ஓரளவு நல்லா விளையாண்டாங்க. ரூட் வரைக்கும் நல்லா விளையாண்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து இவர் பட்லரு எல்லாமே லிவிங்ஸ்டன் எல்லாமே அவுட் ஆயிட்டாங்க. அவுட் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா டூ ஃபோர்டீனுக்கு கடைசியில் கொஞ்சம் பவுலர்ஸ் வந்து ஒருத்தர் விளையா ஆட்கின்சன் அவர் கொஞ்சம் விளையாண்டாரு. விளையாண்டுட்டு மற்றபடி எல்லாமே அவுட் ஆகிட்டு டூ ஃபோர்டீனுக்குலாம் வந்து தேர்ட்டி ஃபோர் பாயிண்ட் டூ ஓவர்ஸ்லேயே வந்து ஆல் அவுட் ஆகிட்டாங்க. So one forty two runs டிஃப்ரென்ஸில் வந்து நம்ம ஜெயிச்சிட்டோம். இது பெருசாக செலிப்ரேட் பண்ணல. ஏன்னா வந்து அவங்க இது இவர் இல்லை, பவுலர் வந்து ஆர்ச்சர் இல்லை, ஏன்னு தெரில. ஒரு சாம்பியன் டிராஃபிக்காக இல்லையா என்னன்னு தெரியல. அவர் இல்லை, அவர் இருந்தால் இன்னும் கொஞ்சம், ஏன்னா ரஷீத் வந்து நல்லா போடுறாரு, பவுலிங் சரியில்லை, ஒன்றுமே ஒரு பெரிய டீமு பவுலிங் ஒன்றுமே எடுபடவே இல்லை. அவர் ஆர்ச்சர் இருந்தால் கொஞ்சம் ஏதாவது போட்டிருப்பார், இன்னும் கொஞ்சம் ரன்ஸ் நம்ம கம்மியாக வந்திருக்கலாம். அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு நம்ம ரன்ஸ் கம்மி எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் க்ளோஸாக வந்திருக்கலாம் மேபி. ஆனால் இந்த டீமை பொறுத்த வரைக்கும் பேட்டிங் ஒன்றும் பெருசாக இல்லை, பவுலிங்கும் ஒன்றும் இல்லை, ஃபீல்டிங் எதுவுமே சரியாக இல்லை. அது நம்மக்கிட்ட வந்து இருக்கிற சுத்தத்தை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி டீம் வரணும், அது வந்து சரியாக இல்லை. ஸோ இது வந்து யாரும் பெருசாக வந்து கொண்டாடலை, நம்ம ஜெயிச்சிட்டோம் செலிப்ரேட்லாம் பண்ணவே இல்லை. ஏன்னா என்னென்னா நம்ம வந்து இப்போ எல்லா டீமுமே வந்து இந்த எட்டு டீம் விளையாடுறாங்களே, எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஸ் ட்ராஃபிக் முன்னாடி ஓடிஐ சீரிஸ் மாதிரி எல்லாமே விளையாடுறாங்க. அது மாதிரி ஒரு ப்ராக்டிஸ் மேட்ச் மாதிரி தான் எடுத்துக்கணும் நம்ம அதை. இது முடிச்சதுக்கப்புறம் எல்லாருமே வந்து நம்ம அவங்க பாகிஸ்தான் போகிறாங்க. இதில் நம்ம வந்து துபாயில் தான் விளையாடுறோம். அது இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஆஸ்திரேலியாவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அது கொஞ்சம் இவர் கமின்ஸ் இல்லை, ஹைசல்வுட் இல்லை, அப்புறம் ஸ்டாயினிஸ் வந்து ரிட்டையர்மெண்ட் இப்போ இந்த டைமில் வந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. ஸோ அங்கேயும் வந்து இன்னைக்கு ஸ்ரீலங்கா ஒரு விளையாண்டு ஐ மீன் தோத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன் நான். ரொம்ப விக்கெட்லாம் போய் சரியாக விளையாடல, அந்த டீமும் சரியாக இல்லை, இவங்களும் இப்படி இருக்கிறாங்க. சவுத் ஆஃப்ரிக்கா பரவாயில்ல, இப்போ சவுத் ஆஃப்ரிக்காவும் அவங்க ட்ரை நேஷன்ஸ் விளையாடுறாங்க. நியூசிலாந்து, பாகிஸ்தான், அப்புறம் சவுத் ஆஃப்ரிக்கா மூணு பேரும். அதில் நியூசிலாந்து வந்து ஃபைனல்ஸ் குவாலிஃபை ஆயிடுச்சு. சவுத் ஆஃப்ரிக்காவும் பாகிஸ்தானும் விளையாடுறாங்க. அதில் வின் பண்ணுறவங்க அந்த ட்ரை நேஷனில் வந்து ஃபைனல்ஸ்க்கு வருவாங்க. நியூசிலாந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, பாகிஸ்தானும் பெருசாக ஒன்றும் இல்லை. அதே மாதிரி வந்து சவுத் ஆஃப்ரிக்கா வந்து சவுத் ஆஃப்ரிக்கா ஏ டீம் மாதிரி இருக்குது, மெயின் ஆளுங்க இல்லை. இப்படி தான் விளையாடுறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இதில் விளையாடுறப்ப கராச்சியில் ஏதோ விளையாடுறப்ப நியூசிலாந்து விளையாண்டது பார்த்தீங்களா, அப்போ வந்து ரச்சின் ரவீந்திரா ஏதோ பால் கேட்ச் பண்ண போகிறப்ப அந்த மெயின்டெனன்ஸ் கிரவுண்டு சரியில்லைன்னு சொல்கிறாங்க. சரியில்லைனால பால் வந்து அவருக்கு அடிச்சிடுச்சு, ஒரே பிளட் எல்லாம் வந்துட்டு அவர் விளையாடல. அதுக்கப்புறம் வந்து இப்போ அவருக்கு கான்வேக்கு ஏதோ சரி சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் விளையாடணும்னு சொல்லி ரெஸ்ட் கொடுத்தாங்களா, ஏதோ ஒரு ப்ராப்ளமா என்னவோ தெரியல. ஆனால் இவர் இவர் விளையாடலைங்கிறனால கான்வே வந்து விளையாடுறாரு நியூசிலாந்துக்கு. அது ரச்சின் ரவீந்திரா அடிபட்டதுனால என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா இப்போ கராச்சி அந்த பாகிஸ்தானில் கிரவுண்டெல்லாம் சரியில்லை, மெயின்டெனன்ஸ் சரி கிடையாது, ஃபீல்டிங் பண்ணுறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி அதனால எல்லா மேட்சுமே துபாய்க்கு மாற்றிடலாமா அப்படிங்கும்போது ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டுருக்கு. அது மாறுமா என்னன்னு தெரியல. நம்ம கிரவுண்ட் பார்க்குற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை. அது அது மாதிரி மாற்றுவாங்களா எல்லாத்தையுமே இல்லையான்னு தெரியல. ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எல்லா மேட்சும் வந்து துபாயில் தான் விளையாடுறாங்க. ஏன்னா நம்ம இங்கே சேஃப்டி இல்லைன்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாத்தையும் மாற்றுறாங்களா என்னன்னு தெரியல. இது மாதிரி தாங்க இன்றைக்கி அப்டேட் பண்ணியாச்சு. இந்த மேட்ச் ஜெயிச்சிட்டோம். ஸோ அடுத்து வந்து சாம்பியன் ட்ராஃபிக்கு என்னைக்கு கிளம்புறாங்கன்னு தெரியல. டுவெண்ட்டி எய்த் அன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு மேட்ச் வந்து பங்களாதேஷ் கூட விளையாடுறோம். அதுக்கப்புறம் நம்ம டுவெண்ட்டி தேர்டுன்னு பாகிஸ்தான் கூட விளையாடுறோங்க. இதுதான் வந்து மேட்ச்சு, இதுதான் வந்து அப்டேட்டு. இது இந்த மேட்ச் வந்து இப்படி முடிஞ்சு நம்மளுக்கு ஒரு ஜெயிச்சது ஒரு சந்தோஷம் தான். ஆனால் அந்த டீம் வந்து பெருசாக இல்லை. இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக டீம்னா நியூசிலாந்து இருக்கும்னு நினைக்கிறேன். பாகிஸ்தான் கூட ரொம்ப எதிர்பார்ப்பாக இருக்கும். பாகிஸ்தான் இந்தியா மேட்சாகவே ரொம்ப எதிர்பார்ப்பு தான் இருக்கும். அது ஒன்று இருக்குது. அவ்வளோதாங்க. இது இன்றைக்கி மேட்ச் பற்றி முடிஞ்சிச்சு இதோட. அதுக்கப்புறம் நம்ம வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபி பற்றி நம்ம பேசுவோம். அது முடிஞ்சதுக்கப்புறம் ஃபுல்லாக கிரிக்கெட்டு விழான்னு சொல்லி என்ன கிரிக்கெட்டு என்னன்னு சொல்கிறது, அதுக்குமே ஃபுல்லாக கிரிக்கெட் தான் நம்மளுக்கு ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு. இது முடிஞ்சதுமே ஐபிஎல் ஆரம்பிச்சிடும் மார்ச். இது மார்ச் நைன்த் நைன்த்தோ என்னவோ வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபி முடியுது. முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு வந்து ஐபிஎல் ஆரம்பிக்குது. அது ஒரு ரெண்டு மாதம் போயிடும். ஸோ அப்படியே வந்து கிரிக்கெட் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு அப்படியே நம்ம அதை பார்க்கலாம், நல்லா பொழுது போகும். அது வரைக்கும் நம்ம எப்படின்னு சொல்லிட்டு இந்த மேட்ச் எல்லாம் நடந்தோம்னா அதை பற்றி நம்ம கொஞ்சம் ரிவ்யூ பண்ணலாம், அதை பற்றி பேசலாம் நம்ம. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.